ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம் பிரியாணி. இப்போ சின்ன சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தது போக கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து பிரியாணி செஞ்ச வீடியோ தான் இது. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா காலையில் கறி எடுத்துகிட்டு வந்து அலசி எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. அதுக்கான ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் இது, பாருங்கள்.
இப்போ கரம் மசாலாவை கொட்டி கொண்டிருக்கிறார். பிரியாணி மசாலா பார்த்துங்க, டப்பா அழகாக இருக்குது.
நீங்க பேசுறது ரெக்கார்ட் ஆகும்.
பூண்டுலாம் சரி. ஏய் மிளகா வா.
அம்மா கோதையம்மா அப்படி வா.
எம்மா நீ இப்படி வா, கண்ணு எரியும். இப்படி வந்துரு, இப்படி வா நீ.
நீங்க பேசுறது ரெக்கார்ட் ஆகும், அதனால வந்து பார்த்து.
ஆமாம், இப்போ கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூளை கொட்டுறாங்க.
இப்படி வா. ஐயோ, கண்ணு எரியும், வந்து மிளகா தூள் இப்படி வந்துரு. இப்படி இப்படி வந்துரு, மிளகா தூள் கண்ணு எரியும். இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடியே.
நான் அம்மா எங்கேயும் போலவா?
மிளகாத்தூள் எதுக்கு கண்ணுல பட்ட எரி சொல்லி உட்காந்துட்டு போயிரு. அந்த பாடத்தை பூந்துக்கோ கிடந்து இல்லை பூ
வந்த வழி போகிறேன்னு போகுது.
அது வந்து பூ போய் அது வர
வெளியே இருக்கிறது பிடிக்கல. நாங்களாங்க ஊற்றிடலாமா?
தயிர் வேணும் எனக்கு, தயிர் தான் வேணும்.
ஆ
எதுக்கு எதுக்கு முந்திர போற நீ?
அடுப்பு உள்ள வச்சு என்ன கொஞ்சம்
ஹை, என்ன சட்டி எடு எடுக்கிற?
ஆமாம்,
ஆமாம்,
குத்துட்டு எடு. ஆ எடு.
குஞ்சாடா. போதா? இந்த சைடு பொங்குது லைட்டாக அடுப்பு. போதுமா?
பொண்ணு வரல அடங்கிட்டா.
யாரு ஃபுல்லாக கீரி போட்டு வச்சிருக்காங்க ஃபுல்லாக.
ம் இல்லை, வாங்கிட்டேன்.
தயிர் வேணுங்களா? எப்போ வேணுமா தயிர்?
சுத்தமாக கீரை வேணுமா?
கீரைக்கூடாது, கீரைனா செம்ம காரம், வாயில வைக்க மாட்டாங்க. வைக்கிற மிளகா போட்டாங்க.
மிளகா உழுது.
மிளகா வேணும், தக்காளி தான்.
ஆ அடுப்பு எரிய ஒன்று தான் வாங்கிட்டு வர சொன்னாங்களாமே. நீ பேசுறது இல்லை, ஒன்று வாங்கின்னு வர வாங்கின்னு வரல, ரெண்டுத்துல எதனா ஒன்று சொல்லு. சரி, ரொம்பவும் தீ வச்சா அடி பிடிக்காதே. என்னடா தீ எப்படி தெரியலையா? தீ எப்போ?
இவன் வேற
எல்லாத்துக்கும் காரத்தை வச்சுங்களா?
பண்றதுக்காக இப்ப ரவுண்டு சால்ட் போட சொல்லு.
ஏ புள்ள, ஆல்ரெடி ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கை போட்டாச்சு. ரவுண்டு போடுறான்னு சொல்லிட்டேன். என்ன கொஞ்சமாக தான் போடுறேன். கமெண்ட் வருதாடி உனக்கு?
ஆ வரும் வரும். ஒரு பொண்ணு மட்டும் அப்பப்ப கேட்கும், அக்கா சிக்கன் பிரியாணியே போடுங்கக்கா.
மாமா கேட்பாரு, அம்மா அவங்க எல்லாம் போடுறாங்களா சாப்பிட்றாங்களா அதெல்லாம் அப்படின்னு கேட்டாரு.
சாப்பிடாம போடுறா.
எல்லாம் வீடியோ கோசம் போட வேண்டாம். சவுண்டே கேட்கல, பக்கத்துல.
ஹலோ, என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது. பாய் சார், ஏதோ வரேன். ஆமாம் ஆமாம், சரி வரேன்.
அந்த அண்ணாக்குள்ள ஒரு தண்ணி இருந்தது, அது என்ன பண்ணீங்க?
இது பாடுறா மே சில்ட்ரன் கீழே ஊற்றிட்டேன்.
ஏன் ஊத்துனீங்க? அது இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணி அது.
நான் அதான் கேட்டேன்னா தண்ணின்னு சொல்லிட்டு.
நான் தான் சொன்னேனே இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணிக்கா அதுன்னு சொல்லி தான் உங்ககிட்ட கொடுத்தேன் நான். தண்ணி ஊத்துனா இது ஆயிடுச்சுன்னா சரியாயிடும், வந்துடும் அது. அந்த அது
கீழே கூட கொண்டு போறேன்.
ஏய் புதினா கொத்தமல்லி போட்டுவிட்டா
போடுங்க போடுங்க. அப்படியே வீடியோ எடுக்கிறதா ஆளு வீடு திரும்புறாரு இன்னும் வீடு திரும்புறாரு.
அங்கே திரும்பிட்டு பாருங்க போ.
ஏய்
உன்னை ஹலோ சொன்னாங்க. நீ தண்ணி தண்ணி வாய் தொடங்க போயிட்டு வாய் துவச்சுக்கிறாங்க. இவ்வளோ போட்டால் மசாலாலே தயிர் போட்டு ஊற வச்சிருக்க வேண்டியது தானே.
தயிருக்காக தான் வெயிட்டிங். அதான் தயிர் அப்பயே வாங்கின்னு வரல.
ஆ ஊற்றாது ஊற்றாது.
இதை அப்படி நீ பொறக்க விட்டு பச்சடி பண்ணு, கிச்சடி பண்ணு, எதனா பண்ணு.
இது பத்துமா பச்சடிக்கு?
ஏண்டி வாங்க சொல்றது நீங்க என்ன வந்து கேட்குற பத்துமா பத்துமான்ட்டு.
எலுமிச்சை எலுமிச்சம் போட்டீங்களா? எலுமிச்சை எலுமிச்சை எலுமிச்சம் போட்டீங்களா?
பச்சடிக்கு பத்துமான்னு கேட்டேன்.
எலுமிச்சம் போட்டுட்டீங்களா?
எலுமிச்சை புரிஞ்சு விட மாட்டேன். என்னதான் நீங்க?
எலுமிச்சை பழம் பீழ மாட்டீங்களா?
ஆஹா.
எலுமிச்சை பழம் பீஞ்சுனா நல்லா இருக்கும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
எலுமிச்சம்பழம் இல்லை,
இது வரைக்கும் எலுமிச்சம்பழம் பூந்து விட்டதில்ல.
அதனால தான் நல்லா இருந்ததில்ல.
அதனால தக்காளி சாதம் மாதிரி இருக்குது.
சரி, எங்களுக்கு தக்காளி சாதம் எங்களுக்கு என்ன தெரியும், என்ன பண்ணுறது? எங்களுக்கு அதுவே பிரியாணி மாதிரி இருக்குது.
இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ எலுமிச்சம்பழம் புளியவா வேணாவா?
நான் இப்ப வீடியோ எடுக்கவா வேணாவா?
எனக்கு தெரியல.
எடுங்க, எடுத்து தானே இருக்கிறீங்க.
ஏன் படுக்க போட்டு எடுக்கிறீங்க?
இப்ப கட் பண்ண போற, அதுதான் கேக்குறேன்.
நேரில் இல்லை.
ஏய், அடி பிடிக்குது.
ஆ பண்ணு.
ஏன் அடி பிடிக்குது?
ஐயோ, அடுப்பு அதிகமா இருக்குது.
ஐயோ, என்ன இந்த அளவுக்கு அடி பிடிச்சிச்சு?
ஏய், சரியா சரியா.
அக்கா, இந்த ஒரு பக்கமா தான் பிடிக்குது.
அதான் இந்த பக்கம் தான் எல்லாமே இப்பதான்.
அது வேணா அடி.
மூணு மணிக்கே போயிடணும்.
இந்த ஏரியாவே இருக்கக்கூடாது.
மூணு இது.
அப்பாடி, அதுல ஊத்தக்கூடாது. கட்டு கட்டு தூக்கு.
ஐயோ,
வெயில் வரல இப்ப அதுல.
இங்கேருந்தே நேராக தானே இருக்கான்.
உலகமே தான் பிரியாணி செய்யுது.
ரொம்ப கலராக இருக்கு, போடுங்க.
வேறு எதனா வச்சு
ஏ பையா, இந்தாடா வாடா.
உலகமே செஞ்சாலும் எல்லாரும் ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்கல்ல, வேற வேற மாதிரி செய்யறாங்கல்ல.
அவங்க ஒரு ஒரு தான் எல்லாம் கறி போட்டு தான் போச்சு.
மரத்தில் கரெக்டாக சொல்ல வேண்டியதானே?
கரெக்டாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
தங்க பையா, ம் ம் தங்க பையா, ம் ம் ஐயா ஐயா, எந்திரிக்க முடியாது, எப்படியும் ஓட முடியாது, ஒழிய முடியாது உன்னால.
இன்னும் கொஞ்சம் ஆகணும். சிக்கன் வந்து வேக வச்சு கொஞ்சம் இது பண்ணணும், இது பண்ணணும். கலர் கலர் ஒன்று பண்ணா இது நேச்சுரலா பண்ணணும்டா.
நேச்சுரல் கலர் தானே.
ம்
எடுத்துருவா. இப்போ இப்போ அப்படியே தூக்குவா. குண்டான திறந்து தூக்குவா, திறக்காம தூக்குவா, திறந்து தூக்குவா.
சரி. ம் அங்கே தூக்கிங்க.
இங்கே வைக்க போகிறேன்,
கல்லு மேலே வையா,
இங்கே வைக்க போகிறேன்.
ஒரு ரெண்டு கல் வச்சு வையா. தட்டு மேலே வைக்கல, என்ன இருக்கா?
வைக்கிறேன் மாமா.
கீழே வைக்கணும்,
ம்
அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஏ உனக்கு கொடு. போடா போடா அப்பாவா
பேப்பர் பத்து இருக்குது.
ஓட ஓட, இங்கே வேற, இங்கே வேற.
ஏய் கட்டுற கடி
போய் துணி துவைக்கிறாளா?
நான் சொல்லிட்டேன், துணி தான் துவைச்சிங்கன்னா வேலைக்கு ஆகுதுன்னு. அந்த சைட்லேருந்து அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
எத்தனை கிலோ? அது மூணு கிலோ அதா?
பிரியாணி மாஸ்டர்
டோ டோ டோ.
என்ன ஆடுதா?
ஊத்துறோம் ஊத்துறோம். ஊற்ற வச்சிருக்கோம், ஊத்துற வாயில.
கறி தானே.
சொன்னார் பால் வராது.
இது வந்து சின்ன தண்ணி, அந்த மாதிரி தண்ணி இருக்கு.
இவங்க இன்னைக்கு ஏதோ தெரியாம போட்டாங்க நினைப்பேன் நான். ஆனால் அது கிடையாது, உப்பு எல்லாத்துலேயும் உப்பு அதிகமாக இருக்கும்.
தண்ணி இல்லை, இன்னும் மாவு போடணும். இப்பதான் போட்டேன் ரெண்டு ஸ்பூனு. ஆ
கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் ஒட்டாமல் வருமா?
ஆமாம், அது லாஸ்ட்டில் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு கலக்கிட்டு போட்டால் மசாலா பிரியாது.
ம்
ஒரு நாள் அரை லிட்டர் இது அஞ்சு லிட்டர் எண்ணெயில் போடுறேன்னு நினைப்பா, பிரிச்சு எடுத்துலான்ட்டு.
இதில் ராஜா என்ன சட்டி குளத்தில் இந்த முப்பது தெரியுமா?
ம் ம்
ஆ என்னண்ணா
திரும்ப ஆளு இருக்கிற காலம் வச்சுட்டாங்க.
இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவா?
ரெண்டு கோடி எப்படி தெரியும்?
பொன்னிறமாக ஆல்ரெடி போடும்போது தான் பொன்னிறமாக போடுறீங்க.
கேஜி வச்சு செக் பண்ணுமா?
கேஎஃப்சி சிக்கன் மாதிரி அது ப்ரெட்டில் உருட்டி போட்டு
போட்டுருவா கொட்டு.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
கலர்ஃபுல்லாக போடலாண்டி இரு.
அதான் சரி.
கண்டிப்பாக நான் இன்னைக்கு தோச்சுருவேன், போயிட்டு வாங்கன்னு.
ம்.
இது என்னது இது? சைனா சக்கரை நல்லா பெரியணும்.
காற்று கூட எங்களது மது
கையில் வச்சுக்கிறாங்க பாருங்க, க்ளோஸ்அப்பில் பாருங்க.
சொல்லு. நம்ம என்ன அறிய மாட்டாங்க, நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
நான் நைஸாக எறிவேன்.
பச்சடிக்கு எப்படி வெங்காயம் தெரியுமா? அந்த தான் ஓப்பன் பண்ணுவாங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷமா போட்டு காட்டுங்க.
செஞ்சு நீங்கள் அனுப்புறீங்களா வீடியோ?
அந்த டேஸ்ட் நான்லாம் போக மாட்டேன், வீட்டில் வேணா அடிக்கிறேன், நீ வேற.
எதுக்கிட்டு இலை கொஞ்சம் தூக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட மறுபடியும் அள்ளி போடலண்ணா.
ஏன்
அப்படி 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 நவுத்தக்கூடாது எப்பவுமே.
எப்படி நான் ஊற்றணும்? அப்போ சொல்லி காட்டுறதுக்கு கூடாது, செஞ்சு காட்டணும். எப்படி காட்டணும்?
இதை அப்படிக்கா கொட்டி விடுங்க.
கிச்சடி சம்பா
சுட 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 ஆவி பறக்க
அப்படியே கொஞ்சம் கார் பண்றேன். ரியல் மாசம் ஏதாவது தான் எடுக்கலாமா?
ம் ம்.
அப்படியே திருப்பி திரு- ஆ, அப்படியே அப்படியே திருப்பி விட்ரு. அவ்வளோதான். என்ன அதிகம் ஊற்றணும்? எவ்வளோ ஊற்றணும் என்ன?
ஒரு லிட்டர் தான் ஊற்றணும்.
ஒரு லிட்டரா?
நான்
தண்ணி ஊற்றக்கூடாது.
எப்படி சைடில் தான் கிண்டுற.
ம், அதுதான் முக்கியமே, இந்த சத்தம் தான். இன்னும் வேகமாக தட்டுங்க, அது வீடியோவில் கவர் ஆகும்.
நான் நீயே கழுதை எழுப்புறியாண்ணா?
ம் ஓகேவா?
ம் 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 ம்.
ஓகேவாடியே முடியலமா?
சாப்பிட்றீங்களே
குடும்பம் போட்டீங்கல்ல?
அப்படியே போட்டு
என்னங்கம்மா?
அரிசி மாவு கொஞ்சம் இதுவாக இருக்காரு.
போட்டுருக்கே போட்டுருங்க.
மற்றவங்களாம் கொஞ்சம் அப்படியே கைகளெல்லாம் கழுவி அழகாக சாப்பிட்டாங்க. ஒரு வீடியோ எடுத்துட்டான். இவருக்கு அந்த டைம் கிடைக்கல, அதனால் அப்படின்னு போட்டுருங்க. என்ன போட பார்த்தேன்
அதனால தான் போய் எடுக்கலான்ற.
சரி போங்க போங்க. ஆ.
பாப்பா தான் கொஞ்சம் சோறு சோறு அப்படின்ற மாரி இருக்கும் அதில்.
மூணு பேர் இருந்தாங்க அவர் பங்கு.
அருமை அருமை. நீங்க ஏன் ரியாக்ஷன் கொடுக்கலாம்?
அட்ரா அட்ரா
ஆ
அட்ரா அட்ரா.
நீங்க பண்ண வரைக்கும் அப்படிதான் பண்ணுவீங்களான்னு பார்த்தேன். அப்படிதான் இருந்துச்சு லைட்டா.
இருந்து காட்டுவார்.
ஏய் சிரிச்சிருக்கீங்க இல்லையோ?
இது பிளேட் அடிக்கிறத தான் காட்டுறாப்புல.
இப்போ என்ன சொல்?
கறி வேணாம் மாமா. பச்சடி ஓப்பன் பண்ணதான் பச்சடி தெரியும். ஏங்க கொஞ்சமா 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 தின்னுவா.
என்னப்பா உனக்கு கறி வைக்கல.
டேய், அதை எடுத்து வராரு பாரு.
மாமா இப்பதான் போட்டாரு.
அதான் எடுக்கிறேன்.
ம். சரி சரி சரி.
சாப்பிட.
மட்டப்பழ வெள்ளை மட்டப்பழ வெள்ளை என்ன
உப்பு ரெண்டாவது நம்ம பதம் பார்க்கவே அரிசி போட்டுட்டு
நான் அதான் சொன்னேன்ல அங்க பாருங்கன்னு.
அதை விட வேற ஏதாவது மேலே வந்து டக்குனு மறந்துட்டேன்.
மட்டப்பாலை வெள்ளை தூக்கம் இல்லை.
ம் நம்ம போயிடலாம்.
உங்களை யார் போக சொன்னேன்?
வெங்காயம்
உங்க அம்மா பசங்களுக்கு வைங்க கறிலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.